நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவி வழங்கவிருக்கிறது. மேலும் www.sankaraworld.com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.
ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். அக்ஞாதிமார்க இதி ச பிரணயம் ஸ்வயாத்ராம் கிருத்வா பதேத பரமே வசதிம் சமாதௌ திருஷ்ட்வாத விச்யுதிம் அவாப்ய ததோதி கிண்ணஹ தம் மோக்ஷதம் நுவதி முக்த ஜனாபிபோக்யம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவரான நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமான திருவாய்மொழியில 10ஆம் பத்து 10ஆம் திருவாய்மொழி பதிகம், நிறைவு பதிகம், முனியே நான்முகனே முக்கண்ணப்பான்னு தொடங்கக்கூடிய பதிகம், அதை நாம் அனுபவித்து வருகிறோம். இதுல நம்மாழ்வார் நமக்கு காட்டும் விஷயம் என்னன்னா, முக்தி அடைவோர் அத்தனை பேருக்கும் முக்தி அளிப்பவனும் பகவான் தான், அந்த முக்தி அடைந்த பின் அங்கே அவர்களுக்கு இனிப்பவனும் பகவான் தான் என்பதை காட்டி வருகிறார். ஒவ்வொரு பாட்டிலும் ஒவ்வொரு காரணம். இப்போது மூன்றாவது பாசுரத்தை அனுபவிக்க உள்ளோம். இந்த மூணாம் பாசுரத்துல பகவானை கருமாணிக்கம் என்று குறிப்பிடுகிறார். ஒரு மாணிக்கம்னாலே சிவந்து அழகா பளபளன்னு அட்ராக்டிவா இருக்கும். ஒரு கருமாணிக்கம், ஒரு டார்க் ஷேடு உள்ள ஒரு மாணிக்கம் எப்படி இருக்கும், பார்க்கும்போதே அழகா இருக்கு. அந்த அழகுல ஈர்க்கப்பட்டு தான் சரணாகதி பண்றோம், மோட்சம் கொடுத்துடுறார். மோட்சம் போனதுக்கு அப்புறம் அதே கருமாணிக்கத்தை அனுபவிக்கிறோம், எவ்வளவு சிறப்பா இருக்கும். அப்போ கருமாணிக்கம்ங்கிறது நமக்கு சொந்தமாக கிடைக்கிறது என்றால், ஆஹா என்கிட்ட பெரிய ரத்தனமே என் கையில இருக்குன்னு பெருமையாவும் சொல்லிப்போம். அதை கையில ஒரு மோதிரமா போட்டுண்டா பார்த்து பார்த்து ஆனந்தமும் படுறோம். அது போல மோட்சம்ங்கிற செல்வத்தை கொடுக்கும் கருமாணிக்கமாவும் அவரே இருக்கார். அங்கே அவரே கருமாணிக்கமாக இருந்து அனுபவம் ஆனந்தத்தையும் கொடுக்கிறார். இதை உணர்த்தக்கூடியதுதான் மூன்றாவது பாசுரம். உங்கள் மனத்திரையிலே காட்சி. திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரி, தாமிரபரணி நதிக்கரை, திருப்புளியாழ்வார் புளியமரம், புளியமரத்தடியிலே நம்மாழ்வார் எழுந்தருளி இருக்கிறார். இன்னும் பகவான் மோட்சம் கொடுக்கலையான்னு வளைத்து பிடித்து பகவானை கேள்வி கேட்கிறார். எதிரே கருட வாகனத்தில் பிராட்டியோடு பெருமாள் எழுந்தருளி இருக்கிறார். புளியமரத்தடியில் நம்மாழ்வார், எனக்கு எப்போ மோட்சம் கொடுக்க போற, ஒருவேளை அடியன் ஏதாவது முயற்சி செய்யணும்னு எதிர்பார்க்கிறாயா? பெருமாளை பார்த்து கேட்டார். பிரம்மா இந்திரன் உள்ளிட்ட தேவர்களாலேயே தங்களால எந்த காரியமும் சாதிச்சுக்க முடியாதுன்னு புரிஞ்சுண்டு அவர்களே உன் திருவடியில வந்து விழறா.
அப்படி இருக்கும்போது அடியனாலெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது, நீதான் கதி, நீ பார்த்து மோட்சம் கொடு. அதனால பிரம்மா சிவன் இந்திரன் உள்ளிட்ட தேவர்களாலேயே தங்கள் காரியத்தை தாங்கள் சாதித்துக் கொள்ள முடியாத போது இந்த குருகுரு சடகோபனால ஒண்ணும் பண்ண முடியாதுப்பா, நீதான் எனக்கு பற்று கொம்பு, நீதான் கதி, மோட்சம் கொடுன்னு பெருமாளை இழுத்து பிடித்து வளைத்து கேள்வி கேட்கிறார் நம்மாழ்வார். மூன்றாவது பாசுரம் வாருங்கள் அனுபவிப்போம். கூவி கொள்ளாய் வந்து அந்தோ என் பொல்லா கரு மாணிக்கமே, ஆவிக்கு ஓர் பற்று கொம்பு நின்னலால் அறிகின்றிலேன் யான், மேவித் தொழும் பிரமன் சிவன் இந்திரன் ஆதிக்கு எல்லாம் நாவிக் கமல முதல் கிழங்கே உம்பர் அந்ததுவே. கூவிக் கொள்ளாய் வந்து அந்தோ என் பொல்லா கருமாணிக்கமே, ஆவிக்கோர் பற்று கொம்பு நின்னலால் அறிகின்றிலேன் யான், மேவித் தொழும் பிரமன் சிவன் இந்திரன் ஆதிக்கெல்லாம் நாவி கமல முதல் கிழங்கே உம்பர் அந்ததுவே. பெருமாளை அழைக்கிறார் நம்மாழ்வார். பகவானே, நீ வந்து காட்சி கொடுத்தால் போதாது, கூவிக்கொள்ள வேண்டும். கூவிக்கொள்ளாய், என்னை கூவிக்கொள், உன் திருவடியில சேர்த்துக்கொள். கூவுதல்னா அழைத்தல், கூவிக்கொள்னா அழைச்சுக்கோ, உன் திருவடியில் என்னை அழைத்துக்கொள், சேர்த்துக்கொள். அதுவும் எப்படி வந்து என் கிட்டக்க வந்து ஏற்றுக்கணும், என்னை வெறுத்து நீ ஒதுக்க கூடாது, உன் திருவடியில கூவிக்கொள்ள வேண்டும், வந்து கூவிக்கொள்ள வேண்டும். ஏன்னா நீ வந்து கூவிக்கொள்வதுதான் அழகை ஒழிய நானா உன்னை தேடி வருவது உன் பெருமைக்கு இழுக்கு. பக்தனை தேடி பகவான் வந்தார்னா அது பகவான் பெருமைக்கு அழகு. பகவானை தேடி பக்தன் வர அளவு அவர் வச்சுட்டார்னா, ஓ அப்ப பெருமாள் பக்தனை தேடி வரத்துக்கு லேட் பண்ணிட்டார், தாமதப்படுத்திட்டார், அதனால பக்தன் பகவானை தேடி வந்தான்னு உன் பெருமைக்கு தான்ப்பா அது இழுக்கா போயிடும். அதனால கூவிக்கொள்ளாய் வந்து சீக்கிரம் என்னை தேடி வா. இன்னைக்கும் பாருங்கள், ஆழ்வார் திருநகரி, அங்க நவ திருப்பதி நவகருட சேவைன்னு நடக்கும், 9 கருட சேவை. நம்மாழ்வார் ஆழ்வார் திருநகரியில எழுந்தருளி இருப்பார். நவ திருப்பதி 9 எம்பெருமான்களும் கருட வாகனத்துல ஆழ்வாரை தேடி வந்து அவருக்கு அனுகிரகம் பண்ணுவா. அப்போ கூவிக்கொள்ளாய் வந்து என்னை தேடி வா என்று அழைக்கிறார். ஆனா நமக்கு கேள்வி வரும், முந்தின பாட்டிலேயே தான் இதை சொல்லிட்டாரே, கூவிக்கொள்ளாய் வந்து அந்தோன் தான் போன பாட்டை பூர்த்தி பண்ணார். அடுத்த பாட்டை தொடங்கும் போது முதல் அடியில அதே வரி கூவிக்கொள்ளாய் வந்து அந்தோ. எதுக்கு ரெண்டு தரம் சொல்றாருன்னா, நம்பிள்ளை ஈட்டுல விளக்குறார், ரொம்ப தாகமா இருப்பவன் தண்ணீர்னு ஒரு முறை சொல்ல மாட்டானா, தண்ணீர் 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 பல முறை கேட்டுன்னு இருப்பான் இல்லையா. பெருமாள் தன்னை கூவிக்கணும்னு ஆழ்வாருக்கு தாகம், கூவிக்கொள்ளாய் வந்து அந்தோ, கூவிக்கொள்ளாய் வந்து அந்தோ, கூவிக்கொள்ளாய் வந்து அந்தோன்னு பாட்டு முடிஞ்சது கூட தெரியாம அடுத்த பாட்டுலயும் கூவிக்கொண்டிருக்கிறாராம். அந்த அளவுக்கு நம்மாழ்வாருக்கு தாகம். பகவானை என்னை கூவிக்கொள், சேர்த்துக்கொள், வந்து சேர்த்துக்கொள்.
அந்தோன்னாராம். அந்தோன்னா ஐயோன்னு அர்த்தம். இங்க எதுக்கு நம்மாழ்வார் ஐயோங்கிறார்னா, ஆமா இதெல்லாம் நான் சொல்லி உனக்கு புரியறாப்புல இருக்கே, நீ வந்து என்ன சேர்த்துண்டாதான் உனக்கு பெருமை, நான் உன்னை தேடி வந்தா உன் பெருமை இல்லை, அது சிறுமை, இதெல்லாம் நான் சொல்லித்தான் உனக்கு புரியணுமா? ஐயோ பகவானே உனக்கே புரிய வேண்டாமா? என் பொல்லா கருமாணிக்கமே. ஒரு மாணிக்கம் என்றால் சிவந்திருக்கும், கருமாணிக்கம்னா ஒரு டார்க் கலர்ல இருக்கக்கூடிய மாணிக்கம், ஒரு ரத்தனம், ஒரு முத்து மணி, அது எவ்வளவு அழகா இருக்கும். அப்படிப்பட்ட கருமாணிக்கம் போல் அழகாக இருப்பவனே உன்னை அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறேன்டா. அதுவும் நீ வெறும் கருமாணிக்கம் இல்ல, எனக்கே உரிய பொல்லா கருமாணிக்கமே. இங்க பொல்லாங்கிறதுக்கு நம்பிள்ள ஈட்டுல ரெண்டு விதமான விளக்கம் கொடுக்கிறார். ஒண்ணு பொல்லாதன்னா அனுபவிக்கப்படாதன்னு அர்த்தம். அதாவது யாராலையுமே அனுபவிக்க முடியாமல் எங்கேயோ இருக்கப்பா கருமாணிக்கம்னு கொடுத்தா எல்லாரும் அனுபவிக்கத்தான் காத்துட்டு இருக்கோம், ஆனா தரமாட்டேங்கிறியே. பொல்லா கருமாணிக்கமேனா பொல்லா யாராலும் அனுபவிக்க முடியாத, அதாவது நித்தியசூரிகள் முக்தாத்மாக்கள் அவள்லாம் அனுபவிக்கிறா, ஆனா பொது ஜனங்களான என் போன்றோருக்கு அனுபவிக்க முடியாம தூரத்தில் இருக்கக்கூடிய கருமாணிக்கமே. இது ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் காட்டுறார், பொல்லாதன்னா தீயதுன்னுலாம் அர்த்தம் இல்ல, பொல்லாதன்னா உலகியலுக்கு அப்பாற்பட்டன்னு அர்த்தம், அல்லது உலகியல் இயல்புக்கு மாறுபட்டன்னு அர்த்தம். பொல்லா கருமாணிக்கமே, உலகத்துல நிறைய லௌகிக மாணிக்கம் எல்லாம் பாக்குறோம், நீ அப்படி இல்ல, அதெல்லாம் உலகியலுக்கு உட்பட்ட கருமாணிக்கம், நீ உலகியலுக்கு அப்பாற்பட்ட பொல்லா வேறுபட்டு இருக்கக்கூடிய கருமாணிக்கம்னு அர்த்தம். அப்படிப்பட்ட கருமாணிக்கமா இருக்கியே, இந்த அழகோடு இருக்கிறதுனால தாண்டா உன்னை விடமாட்டேன்னு நான் பின்தொடர்ந்து வருகிறேன். இங்க நம்மள வீட்டுல வியாக்கியானம், நீ மட்டும் இவ்வளவு அழகோட இல்லாம இருந்தேன்னு வச்சுக்கோ, நீ சரிதான் போ, நீ மோட்சம் கொடுக்கறப்ப கொடுத்துக்கோ, நான் இங்க உட்காடுறேன்னு உட்கார்ந்துருப்பேன். நீ இப்படி கருமாணிக்கம் போல இருந்து கண்ணெதிரே தோன்றி, அதுவும் எனக்கு மானச அனுபவமாக வைகுண்ட யாத்திரையை வேற மானசீகமா அழிச்சுன்னு போயிட்டு எல்லா கருமாணிக்கத்தையும் காமிச்சுட்டு அதுக்கப்புறம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னா என்னால சும்மா உட்கார்ந்துருக்க முடியுமா? என் பொல்லா கருமாணிக்கமே. அந்த வகையில நீ பொல்லாதவன் தான், அந்த அர்த்தமும் ஒழிச்சு வச்சிருக்காராம். நீ பொல்லா கருமாணிக்கம் தாண்டா, எல்லாத்தையும் காமிக்கிற காமிக்கிற கண்ணெதிரில காமிச்சுட்டு கொடுக்காம இருக்கியே, என் பொல்லா கருமாணிக்கமே. நீ மட்டும் இவ்வளவு அழகா இல்லாம இருந்தேன்னு வச்சுக்கோ, பேசாம நீ கொடுக்கறப்ப கொடுன்னு விட்டுருப்பேன். இவ்வளவு அழகா இருக்கும்போது முடியாது, நான் சண்டை போட்டு தான் கேட்பேன், நீ கொடுத்து தான் ஆகணும். கூவிக்கொள்ளாய் வந்து அந்தோ என் பொல்லா கருமாணிக்கமேன்னார். பெருமாள் சொன்னாராம், ஆழ்வீர் அப்படி இல்லை, என்னுடைய திவ்யாத்ம ஸ்வரூபம்னு உலகெங்கும் நிறைந்திருக்கு பாருங்க, அதை இப்பவே உங்களுக்கு காமிச்சுடுறேன், உலகெங்கும் நான் தான் இருக்கிறேன், அப்படியே பார்த்து கொள்ளுங்கள், அவ்வளவுதான். மோட்சம் கொடுக்கும் போது கொடுக்கிறேன். பெருமாள் இப்படி வந்துட்டார். இப்ப உங்களுக்கு என்ன அனுபவிக்கணும், அவ்வளவுதானே. திவ்யாத்ம ஸ்வரூபம்னு இப்ப பெருமாளுக்கு கருமாணிக்கம் போல் திருமேனி இருக்கு, அந்த திருமேனி எடுத்துக்கொண்டு அவர் வரார். ஆனா பெருமாளுடைய சுரூபம்ங்கிறது எங்கும் பரவி இருக்கும்.
பரமாத்ம சுரூபம், திவ்யாத்ம சுரூபம் பா. இப்ப நம்ம உடம்புக்குள்ள ஜீவாத்மா நாம இருக்கோம் இல்லையா, இந்த ஜீவாத்மா அணு அட்டாமிக் மைக்ரோ ஃபார்ம்ல இருக்கும். அது அந்த உடம்புக்குள்ளதான் இருக்கும். ஞானம் வேணா விரிவா இருக்கும், உடம்புல என்னென்ன நடந்தாலும் தெரியும், அது ஞானத்தால் விரிவடைவது. ஆனா ஆத்மாவோட சைஸ் மைக்ரோவா இருக்கும். ஆனா பெருமாள் திருமேனிக்குள்ள ஒரு பெருமாள் இருக்காரே, அவர் திருமேனிக்குள்ளேயும் அடங்க மாட்டார், எங்கும் பரவியவராக இருப்பார். திருமேனி எடுத்துன்னு வந்து காட்சி தருவார். இப்ப பெருமாள் என்ன சொல்லிட்டார், என் திவ்யாத்ம சுரூபம் எல்லா இடத்துலயும் இருக்கு இல்லையா, அப்படியே உள்ள பார்த்து அப்படியே திவ்யாத்ம சுரூபத்தை ரசித்துக் கொள்ளுங்கள், அப்புறமா மோட்சம் கொடுக்கிறேன்னார். நம்மாழ்வார் பதில் சொன்னார், நான் அதையா கேட்டேன், ஆவிக்கோர் பற்று கொம்பு நின்னலால் அறிகின்றிலேன் யான். நம்மாழ்வார் சொன்னார், உன் திவ்யாத்ம சுரூபத்தை அனுபவிக்கணும்னா அதுக்கு சடகோபன் நம்மாழ்வார்னு ஒருத்தன் உயிரோட இருந்தா தானே அனுபவிக்க முடியும். இந்த கருமாணிக்க திருமேனியை சேவிக்கலைன்னா நான் உயிரோடையே இருக்க மாட்டேனே. உயிரோடையே ஒருத்தன் இல்லாதவன் திவ்யாத்ம சுரூபத்தை அனுபவிச்சுக்கோன்னா எப்படி? உன் திருமேனியைத்தான் அனுபவிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன், உன் திருமேனி தான் எனக்கு உயிர். அதை சொல்கிறார் நம்மாழ்வார். ஆவிக்கு ஓர் பற்று கொம்பு. நம்மாழ்வாருடைய ஆவி உயிர் இருக்கு பாருங்க, அதுக்கு ஓர்னா ஒரே ஒரு பற்று கொம்பு. பற்று கொம்புனா ஒரு கழி குச்சி. இந்த கொடி படர வேண்டும் என்றால் ஒரு கொம்பு கழி ஒரு குச்சியை நட்டு வைப்பா. அந்த குச்சியை நட்டா மட்டும்தான் கொம்பு மேல படருமே ஒழிய அந்த குச்சி இல்லைன்னா அந்த கொடியாலே படர முடியாது. அது போலத்தான் நம்மாழ்வார் சொல்றார், ஆவிக்கு நம்மாழ்வாருடைய உயிர் இருக்கே அது ஒரு கொடி போல அப்படியே தொங்கின்னு இருக்கான், வாடி போயிருக்கான் அந்த ஆவி. அதற்கு பற்று கொம்பு, அது மேற்கொண்டு படர வேண்டும், தரித்திருக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு பற்று கொம்பு வேண்டுமே. அது எதுனா நின்னலால் அறிகின்றேன் யான், உன்னை தவிர. அதாவது நின்னலால்னா கருமாணிக்க திருமேனியோடு இருக்காரே இந்த பெருமாள் திருமேனி, நின் அலால் இந்த திருமேனியை விட்டா அறிகின்றேன் யான், வேற எதுவுமே எனக்கு தெரியாது. உன் திவ்யாத்ம சொரூபமும் கூட இந்த ஆத்மாவுக்கு பற்று கொம்பாக இருக்காது, உன் திருமேனி தான் இருக்கும். கொம்பில்லாமல் கொடி வாழுமா? வேர் இல்லாமல் செடி வளருமா? உன் திருமேனி இல்லாமல் என் ஆவி இருக்குமா? ஆவிக்கு ஓர் பற்று கொம்புன்ட்டார். இந்த ஆவிக்கு ஒரே பற்று கொம்பு. இந்த ஆவிங்கிற கொடி இது உயிரோடு இருக்கணும்னா, இது படர்ந்து வர வேண்டும் என்றால் அதற்கு ஒரே பற்று கொம்பு. ஆவிக்கு பற்று கொம்பு இல்ல, ஆவிக்கு ஓர் பற்று கொம்பு. நின்னலால் உன் திருமேனியை தவிர அறிகின்றேன் யான், எனக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா. இந்த திவ்யாத்ம சுரூபம் நீ எங்கும் பரவி இருக்கலாம், அதை பார்த்து நான் என்ன பண்ண போறேன்? இந்த கருமாணிக்க திருமேனியோடு நீ சேவை சாதிச்சா அழகா உன்னை அனுபவிச்சு பிராட்டியோடு கூடியிருக்கும் உனக்கு கைங்கரியம் பண்ண காத்துட்டு இருக்கேன், அதை நான் பற்றுக்கொம்புன்னு சொல்லிட்டு இருக்கேன், திவ்யாத்ம சுரூபத்தை காட்டுகிறேன் என்கிறாயே, அது எனக்கு தேவையில்லைன்ட்டார். பெருமாள் கேட்டார், அப்படின்னா சுவாமி திருமேனியோடு என்னை அடையணும்னா திவ்யாத்ம சுரூபம்ங்கிறது சாதாரணமா காமிச்சுடலாம்.
திருமேனியோடு என்ன அடையணும்னா அதுக்கு நீங்கள் ஏதாவது சாதனை ஏதாவது செய்திருக்கிறீர்களா? ஒன்னொன்னுக்கும் சொல்றா இல்லையா, கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம், இந்த சாதனங்கள் ஏதாவது அனுஷ்டித்திருக்கிறீர்களா? இப்போ ஒரு சங்கீதம் பாடுறதுனாலே நாங்க அதுக்காக ஒரு சாதகர் இவ்வளவு சாதகம் எல்லாம் பண்ணி அதன் மூலம் கற்றுக்கொண்டார்னு சொல்றோம். அப்போ மோட்சத்துக்கு நீங்கள் என்ன சாதனம் கை கொண்டீர்கள்னு கேட்டார் பெருமாள். ஒண்ணுமே கிடையாதுன்ட்டார் நம்மாழ்வார். ஒண்ணுமே இல்லையா? ஒண்ணுமே பண்ணாம நான் எப்படி என் திருமேனியோடு அனுபவித்தல் வைகுண்டத்தை எப்படி கொடுக்கறதுன்னு கேட்டார். நம்மாழ்வார் பதில் சொல்றார், இந்த கேள்வியை முதல்ல தேவர்கள்ட்ட போய் கேளு. பிரம்மா, சிவன், இந்திரன் பல பேரை பதவியில உட்கார வச்சு அவர்களுக்கு நீ எவ்வளவு சக்தி கொடுத்து அந்தர்யாமியா கண்ட்ரோல் பண்றியே, நீ இவ்வளவு சக்தி கொடுத்தாலும் நாளைக்கு ஒரு காரியம் ஆகணும்னா அவர்களே உன் திருவடியில தான் வந்து விழுகிறார்கள். அவ்வளவு சக்தி உள்ளவாளாலேயே ஒண்ணும் பண்ண முடியல, உன்னை வந்து வணங்குகிறார்கள்னா நாமெல்லாம் என்ன பண்ண முடியும்? பகவானே என் கையில ஒண்ணும் கிடையாது, நீ பார்த்து கொடுத்தாதான்ப்பா மோட்சம். அப்ப இந்த கேள்வியை தேவர்கள்ட்ட கேளு. மேவி தொழும் பிரமன் சிவன் இந்திரன் ஆதிக்கெல்லாம். பிரமன் பிரம்மதேவர், சிவன் ருத்ரன், இந்திரன் தேவர்களின் தலைவன். ஆதினா இவர் முதலாகன்னு அர்த்தம். இப்போ ஆங்கிலத்துல சொல்றோம் இல்லையா, எக்ஸெட்ரான்னு போடுறோம் இல்லையா, தமிழ்ல முதலானவர்கள் முதலியவர்கள்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் ஆதிக்கெல்லாம். இப்படி முதலானவர்களுக்கெல்லாம் பிரம்மன் சிவன் இந்திரன் ஆதிக்கெல்லாம் இவாள்லாம் என்ன பண்றா? மேவி தொழும், மேவி வழிபடுகிறார்களாம் விரும்பி. இந்த இடத்துல மேவிங்கிறதுக்கு நம்மள ஈட்டுல ரெண்டு அர்த்தம் காட்டுறார். ஒன்று, மேவி என்றால் கூட்டமாக கூடி, எல்லா தேவர்களும் ஒன்று கூடி பாற்கடலுக்கு வந்து வழிபடுறா. ஏன்னா தேவர்களுக்குள்ள அப்பப்ப ஈகோ கிளாஷ் எல்லாம் வருமா. சண்டை போட்டுக்கும் போது நீ பெரியவனா நான் பெரியவனா, உன் இடம் பெருசா என் இடம் பெருசா, உனக்கு நிறைய ஃபாலோயர்ஸ் இருக்காளா எனக்கு நிறைய ஃபாலோயர்ஸ் இருக்காளா, உன்னை எவ்வளவு பேர் ஃபாலோ பண்றா, உனக்கு எவ்வளவு மில்லியன் எனக்கு எவ்வளவு மில்லியன், இந்த வம்பெல்லாம் வருமா. ஆனா பெருமாளை வழிபடுறதுங்கும் போது இது வந்து தலைக்கு மேலே வெள்ளம் போனால் சாணென்ன முழம் என்னங்கிற மாதிரி எல்லாரும் அவருக்கு கீழே தானே. அதனால மேவி தொழும் மொத்தமா ஒன்று கூடி வந்து பெருமாளை வழிபடும் போது ஒத்துமையா வந்துடுறாளாம். அந்த சொந்த பகையெல்லாம் மறந்து விடுகிறார்கள். மேவி தொழுங்கிறதுக்கு ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம், மேவி என்றால் கர்வம் இல்லாமல் செருக்கில்லாமல்னு அர்த்தம். அந்தந்த பதவிக்குன்னு அவளுக்கு ஒரு கர்வம் இருக்கும். ஆனா பகவானை சேவிக்கும் போது அந்த கர்வத்தை விட்டுட்டு மேவி தொழும், மொத்தமா கர்வமே இல்லாமல் நீதான் கதி என்று பிரமன் சிவன் இந்திரன் ஆதிக்கெல்லாம் அத்தனை தேவர்களும் உன்னைத்தானே வந்து பற்றுகிறார்கள். அப்படியா, அவள்லாம் ஏன் என்ன வந்து வணங்குறார் அப்படின்னு பெருமாள் நம்மாழ்வார்ட்ட கேட்டார். நம்மாழ்வார் சொன்னார், ஆமா என்கிட்ட கேள்வி கேளு, அந்த ஆதிக்கெல்லாம் நாவிக்கமல முதற்கிழங்கே உன்னுடைய உந்தி தாமரையிலேருந்து வந்தவாதானே அத்தனை பேரும், அப்போ உன்னை வழிபடாமல் வேறு யாரை வழிபடுவார்கள்? அப்போ நாவிக்கமல முதற்கிழங்கே, இந்த இடத்துல கொஞ்சம் மாத்தி அர்த்தம் பண்ணிக்கணும். முதல் நாவிக்கமல கிழங்கே, பாட்டா வரும்போது நாவிக்கமல முதற்கிழங்கே, அர்த்தம் கொள்ளும் போது முதல் நாவிக்கமல கிழங்கே. முதல் நா காரணமாக இருக்கக்கூடிய அர்த்தம். யாருக்கு? மேவி தொழும் பிரமன் சிவன் இந்திரன் ஆதிக்கெல்லாம் முதல். முதல் நா அவர்களுக்கெல்லாம் காரண பொருள், விதை, காசாக இருப்பது எதுனா நாவிக்கமலம், உன்னுடைய நாபி தொப்புள் இருக்கே கமலம், அந்த தொப்புள்ளேந்து வந்த தாமரை, அதுக்கு தான் நாபி கமலம். பெருமாளை பத்மநாபன்கிறோம். நாபி பத்மம், நாபி கமலம். அந்த தாமரையில் தானே இவர் முதல்ல பிரம்மாவை படைச்சார். பிரம்மா அதுக்கப்புறம் சிவபெருமானை படைக்கிறார். மேற்கொண்டு இந்திராதி தேவர்கள் எல்லாம் உருவாகிறார்கள். அப்போ பிரமன் சிவன் இந்திரன் ஆதிக்கெல்லாம் முதல் ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஸ்டார்டிங் பாயிண்ட் எது, காரணம் பாயிண்ட் எது? முதல் நாவிக்கமலம், பெருமாளுடைய உந்தி தாமரை. அந்த நாவிக்கமலத்துக்கு கிழங்கே, இந்த இடத்துல கிழங்குன்னா இருப்பிடம், பேசுன்னு அர்த்தம். அப்ப நாவிக்கமல கிழங்கேனா அந்த உந்தி தாமரைக்கு கிழங்காக பேசாக இருப்பவனேன்னு அர்த்தம். அதனாலதான் அந்த கிழங்கு டியூபர்ஸ்ன்னு சொல்றோம் பாருங்க. வெளியில அந்த செடி வளர்ந்து இருப்பது போல இருந்தாலும் கீழே பேஸ்ல எது இருக்கும்னா அந்த கிழங்கு இருக்கும். அது போல வெளியில அப்படியே இந்த பிரம்மா சிவன் இந்திரன் இவாள்லாம் அந்த உந்தி தாமரையிலேருந்து வந்தாலும் அந்த நாவி கமலத்துக்கு கிழங்காக பேசாக இருப்பவன் நீதானே. அப்ப எங்க போனாலும் வேற விட்டுட முடியுமா? பேச விட்டுட முடியுமா? அது போலத்தான் அடியேன் ஒரு கொடியாக இருக்கேன்னாலும் கீழே பேஸ்ல கொம்பாக இருப்பவன் யாரு? ஆவிக்கோர் பற்று கொம்பு, எனக்கும் நீதான். அப்ப அவர்களே உன்னைத்தான் வந்து அடுகிறார்கள்னா அடியேனும் உன் திருவடியில தான் விழுவேனை ஒழிய என்னை ஏதாவது முயற்சி எடுன்னு சொல்லாதே. ஏன் எனக்கு மட்டும் என்ன உம்பர் அந்ததுவேன்னார். உம்பர் அப்படின்னா நித்திய சூரிகள்னு அர்த்தம். பகவானுடைய நெருக்கமான தொண்டர்களாகிய ஆதிசேஷன், கருடன், விஸ்வக்சேனர் போன்ற நித்திய சூரிகள். அந்த உம்பர்களாகிய நித்திய சூரிகளுக்கும் அந்ததுவே. அந்ததுவேனா என்னன்னா அந்த அதுவேன்னு பிரிச்சுக்கணும். அந்த அதுவே உம்பர் நித்திய சூரிகளுக்கு கூட அந்த அதுவே. அந்த அதுனா அவ அடைய வேண்டிய உயர்ந்த லட்சியம்னு அர்த்தம். ஒரு பொருள் ரொம்ப சிறப்பா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அத வார்த்தையில எல்லாம் சொல்ல மாட்டாளாம், ஒரு புரோனோன் போட்டுருவாளாம். அப்பா அந்த விஷயம் தெரியுமா, அது இருக்கு பாரு, அவரே வந்திருக்கார் தெரியுமா. அப்ப அந்த அவர் அது இதெல்லாம் என்னன்னா அது ரொம்ப பெரிய விஷயம்னு அர்த்தம். இப்போ கம்பர் ரொம்ப அழகா பாடினார், ராமனும் சீதையும் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொண்டார்கள், அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள்னார் கம்பர். ராமபிரான அண்ணல்னு சொல்லிட்டார், சீத்தைய ஒரு அணங்குன்னாவது சொல்லியிருக்கலாம் இல்லையா? அண்ணலும் நோக்கினான் அணங்கும் நோக்கினாள் அப்படி சொல்லல, அண்ணலும் நோக்கினான். ராமனுக்கு அண்ணல்னு ஒரு டைட்டில் கொடுத்துட்டார், சீதைக்கு எதுவுமே கொடுக்காம அவள்னு சொல்லிட்டார். ஏன்பா இது சீத்தை ஏதோ கம்பர் குறைச்சு சொல்லிட்டாரான்னா இல்ல, ஏத்தி சொல்லியிருக்காராம். ராமனின் பெருமைக்கு கூட அவர் பெருமைகளை எல்லாம் அண்ணல்னு ஒரு வார்த்தையை போட்டு அதுக்குள்ள அடக்கிடலாம். ஆனா சீதையின் பெருமைகளுக்கு எத்தனை வார்த்தை போட்டாலும் அடக்க முடியாது. அவள் அவள் தான். சில பேரை சொல்லுவோம் இல்லையா, அவர் அவர் தான் சார், சீத்தை அவள் அவள் தான், அவளும் நோக்கினாள், அவளே பார்த்துட்டான்னு அர்த்தம். அது போல உம்பர் அந்த நித்தியசூரிகள் இருக்காளே அவளுக்கு அந்த அதுவே, அந்த அதுவாவே நீதான் இருக்கன்னா அவர்கள் விரும்பக்கூடிய உயர்ந்த லட்சியம். அதனால உம்பர் அந்த அது, அந்த அதுனா அவளுக்கு பரம பிராப்தியம், the great டார்கெட்னு அர்த்தம். அந்த நித்தியசூரிகள் விரும்பக்கூடிய பரம பிரயோஜனமாக மிக உயர்ந்த பலனாக அரிய பயனாக நீ அல்லவோ இருக்கிறாய். அப்ப அடியேனும் உன்னைத்தானே விரும்ப போகிறேன், அப்போ உன்னைத்தான் விரும்புகிறேன். நித்திய சூரிகளும் உன்னையே விரும்புகிறார்கள். உன்னை கொண்டுதான் அடைய விரும்புகிறேன். என்கிட்ட கைமுதல் இல்லை, ஏன்னா தேவர்களே கையில கைமுதல் இல்லைன்னு வந்துட்டா. ஆகையினால அடியேனை நீதான் காத்தருள வேண்டுமே ஒழிய என்கிட்ட கைமுதல் இருக்கான்னு கேட்காத. கூவிக்கொள் கூவிக்கொள்ளாய் வந்தந்தோ என் பொல்லா கருமாணிக்கமே, ஆவிக்கோர் பற்று கொம்பு நின்னலால் அறிகின்றிலேன் யான். மேவித்தொழும் பிரமன் சிவன் இந்திரன் ஆதிக்கெல்லாம் நாவிக்கமல முதல் கிழங்கே உம்பர் அந்ததுவே. என்னை விரைந்து வந்து உன் திருவடியில கூவிக்கொள். ஐயோ, இதெல்லாம் நான் சொல்லித்தான் உனக்கு புரியணுமா? என்னுடைய பொல்லாத கருமாணிக்கம் போன்ற பெருமாளே, என்னுடைய ஆவிக்கு உன்னை விட்டா வேறு பற்று கொம்பு இல்லை. இந்த கொம்பை சுற்றித்தான் இந்த கொடி, என் ஆவியாகிய கொடி படர வேண்டும். அதனால உன்னை விரும்பி வணங்கக்கூடிய பிரம்மா சிவன் இந்திரன் உள்ளிட்ட தேவர்களுக்கெல்லாமும் நீதான் முதல். அந்த நாபி கமலமாகிய உன் உந்தி தாமரைக்கு நீதானே கிழங்கா பேசா இருக்க. அப்படிப்பட்ட நீ நித்திய சூரிகளும் விரும்பக்கூடிய பரம பயனாக இருக்கக்கூடிய பலனாக இருக்கக்கூடிய டார்கெட்டான லட்சியமான நீ அடியேனை காத்தருள வேண்டும். இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகனருடைய சம்ஸ்கிருத வடிவம். ஏகாலம்பன யஷ்டிமாத்ம விஷயே ஜானேன சத்வாம் வினா உபேதோ மேக்ஷத நீல ரத்ன பதமாம் ஆஹூ யசஸ்வீ குரு ஆதிருத்யாஸ்ரித பத்மபூ சிவசுரேந்திராத்யாகிலானாம் புரா பீஜம் நாபி சரோஜ கந்த பரமஸ்தானாம் ச தத்தாத்ருஷம். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். Please call me, alas, oh my naughty dark ruby, I don't have any other support for my life other than you. O the residence of the navel lotus, which is the source for Brahma, Shiva and Indra who worship you, O the target of eternal celestials என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம், இனி மேலும் உருகி என்னை காக்கப் போகிறாயா இல்லையா என்று பகவானை வளைத்து பிடித்து கேட்கப் போகிறார் நம்மாழ்வார். அடுத்த பகுதியில் காண்போம். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
கூவிக்கொள்ளாய் வந்தந்தோ என் பொல்லா கருமாணிக்கமே, ஆவிக்கோர் பற்று கொம்பு நின்னலால் அறிகின்றிலே நான். கூவிக்கொள்ளாய் வந்தந்தோ என் பொல்லா கருமாணிக்கமே, ஆவிக்கோர் பற்று கொம்பு நின்னலால் அறிகின்றிலேன் நான். மேவி தொழும் பிரமல் சிவன் இந்திரனாதிக்கெல்லாம் நாவிக்கமல முதற்கிழங்கே உம் பரந்ததுவே. மேவி தொழும் பிரமல் சிவன் இந்திரனாதிக்கெல்லாம் நாவிக்கமல முதற்கிழங்கே உம் பரந்ததுவே.
நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவி வழங்கவிருக்கிறது. மேலும் www.sankaraworld.com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.